நம்ம ரேப்பிடாக ஒன்று பார்க்க போகிறோம். ரேப்பிடானா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. போன ஒரு வாரமாக, இன்னும் சொல்ல போனால் 19ஆம் தேதியிலிருந்து இது வர்றதுக்குள்ளாக உலகமெங்கிலும் வெள்ளம், காட்டுத்தீ, டொர்னாடோ, ஃபயர்னாடோ, சாண்ட்ஸ்ட்ராம், அப்புறம் வந்துட்டு டஸ்ட்ராம், அப்புறம் எர்த்குவாக்கு, அத்தனை விதமான இயற்கை பேரழிவும் உலகம் முழுக்க பெருமளவில் நடந்திருக்கு. அதாவது சின்ன சின்னதெல்லாம் இல்லை, பூமி அதிர்ச்சினா 3.5, 2 அதெல்லாம் இல்லை, மேசிவாக எல்லாமே 6 பாயிண்ட்டுக்கு மேலே. அதுவும் வெள்ளம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்களே அடித்துக்கிட்டு போகிற மாதிரி நம்ம இமாச்சல் பிரதேசம்லாம் நடந்துச்சு பாருங்க. அந்த மாதிரி உலகளாவிய இப்போ நான் உங்களுக்கு எங்கெங்கே எப்படி எப்படி நடந்தது அப்படிங்கிறத வரிசையாக சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்கான எவிடன்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. முதலாவதாக ஒரு மேசிவ் ஃபாரஸ்ட் ஃபயர், அதாவது காட்டுத்தீ அலெக்சாண்ட்ரா போலி கிரீஸ் அப்படிங்கிற பட்டணத்தில் மிக மோசமாக இருந்தது. ரெண்டாவது மாண்டானா யுஎஸ்ஏல மிகப்பெரியதான நெருப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக காட்டுத்தீ கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மிக மோசமான, அதாவது சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு அது பாதிப்புக்குள்ளே வந்திருக்கிறது. அடுத்தபடியாக மிக மோசமான காற்று புயல் குவைத்தில் தைமா அப்படிங்கிற இடத்த தாக்கி இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக குவாங்டாங் ப்ராவின்ஸில் டாங்வானிங் சிட்டியில் சைனாவில் மிகப்பெரிய வெள்ளம் எல்லா பகுதியும் சூழ்ந்து மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக கொலம்பியாவில் பொகாட்டா அப்படிங்கிற இடத்துல 6.3 மேக்னிடியூட் எர்த்குவேக் தாக்கி இருக்கிறது. பிராங்க்ஃபர்ட்டில் ஜெர்மனியில் சுரங்கப்பாதைகளில் ஏற்பட்ட மிகப்பெரியதான வெள்ளத்தில் மிகப்பெரிய மழை மிகப்பெரியதான பாதிப்பை அது ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தபடியாக அதை ஒட்டி அதிலேயே அதே தான் பிராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் முழுக்க வெள்ளத்தால் மூடப்பட்டிருக்கிறது. அடுத்து ஸ்பானிஷ் ஐலாண்ட் டெனிஃபயர் எங்வான் ஹியூஜ் வேர்ல்டு வைல்டு ஃபயர், அதாவது மிக மோசமான காட்டுத்தீ ஸ்பெயின் நாடை முழுவதும் அழிச்சிருக்கிறது. அடுத்தபடியாக மேசிவ் ஃப்ளட் இன் லூசன், அதாவது இத்தாலி பகுதியில் சவுத் ட்ரையால் அப்படிங்கிற பகுதியை மிக மோசமாக பாதித்திருக்கிறது. இது ஓமனில் அல் முடையாபி அப்படிங்கிற இடத்துல மழை வெள்ளம் அந்த நகரம் முழுவதையுமே ஸ்வீப் பண்ணிட்டு போயிருக்கிறது. அதை அடுத்து மிகப்பெரியதான நிலச்சரிவு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறோம், ஹிமாச்சல் பிரதேஷில் நடந்துச்சு. அதை ஒட்டி மிகப்பெரியதான மழையும் அதை ஒட்டிதான மிகப்பெரியதான பெரு வெள்ளம் ஆறுகளிலையும் ஜப்பானில் டைஃபூன் இயான் அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கிறது. அடுத்து சான் பெட்ரோ ஹான்ரஸ் அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய மழை. அடுத்தபடியாக அல் மர்ஃபாக் அப்படிங்கிற இடத்துல ஜோர்டானில் மிகப்பெரியதான பாலைவன புயல் அடிச்சிருக்கிறது. Massive dust storm in south west Qatar, heavy sandstorm in Marrakesh of Morocco, magnitude 5.3 earthquake strikes near Turkey. அடுத்து massive flood after extreme rainfall in Kathgodam of Uttarakhand. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாம் பார்த்துருக்கிறபடி மிக மோசமான காட்டு தீயானது ஹவாயை முழுவதும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது எல்லாம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டும் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் நடந்ததான சம்பவங்கள். இது உலகளாவிய வேதத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால அடையாளத்தினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள். இது வந்து நம்ம ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து சில முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கிறோம். இதுவே இவ்வளோ இருக்குன்னா யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க எத்தனை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி.